மாயாண்டி
நான் உந்தனோட புகழை பாட,
புகழை பாட
ஐயா புகழை பாட, உள் மனதில் வரம் தருவாய், உள் மனதில் வரம் தருவாய்.
பாட வரந்தருவாய், வரந்தருவாய்.
ஆதி கைலாச வாசலில
தலேல
பகவானோடு பார்வதியோ தேவர்களும் மூவர்களும் சிவனாரோட கொலுவிருக்க ஆண்டவன் நம் பகவானோ தேவர்களும் மூவர்களும் சிவனை அவர் வணங்குவதால் அருளும் இல்லை பொருளும் இல்லை என்ற ஆண்டவன் நம் பகவானோ மானிட மனுக்களையும் மானிட மனுக்களையும் ஈசன் மறையோனும் தான் படைத்தார்.
அதியோ கலோ அதிக வானோ வர்கலோ வாரால் மில்லை வானோ கலோ ஐயோ வைத்தாரே.
மறையோனும் தான் படைத்தார். அப்படி படைத்து விட்ட பகவானோ தன்னுடைய வடிவத்தில
என்ன என்னம்மா ஆமோ ஆமையா
ஆண்களையும் தான் படைத்தே சக்தியோட வடிவத்தில
சோடு போடம்மா தீர
பெண்களையும் தான் படைத்தே ஆடு மாடுகளையும் ஆண்டவனும் தான் படைத்தே மானிட மனுக்களுக்கு ஆறு மூவாசை ஆடு மாடுக்குமே ஐயறிவை தான் கொடுத்தார்.
படைத்தாரே கோ படைத்து கோ ஆசை படைத்தாரே
படைத்த மனுக்களுக்கு
கலேகோ
பட்டினியே இல்லாமல் படியளக்கு வேணும் என்று பார்வதிய படி கொடுக்க, பார்வதிய படி கொடுக்க
ஆமல் மென்று கலேகோ கொடக
பகவானும் படையளந்தார்.
படைத்தாரே.
பகவானும் படையளந்தார். சிறிய உயிர் சித்தெரும்பு முதல் பெரிய உயிர் மத யானை வரைக்கும் ஆண்டவன் பகவான் படியளந்து முடித்து களைப்போடு இளைப்போடு கைலாச வாசலை நினைக்கின்றார்.
ஆமா ஆமா. நினைக்காரு நினைக்காரு.
பார்வதிதேவி பகவானை எதிர்பார்த்து பாத பணிவிடைகளை எல்லாம் எடுத்து வைத்தார்.
ஆமா. வைக்கா வைக்கால்
வந்த பகவானுக்கு பாதம் தொட்டு கழுவி பாரிசாத மலர் தூவி பாத உபச்சாரத்தை முடித்து களைப்பு இளைப்பாற பால் பழங்களை கொடுக்கின்றார்.
தூவி ஆமா. கொடுக்காரு கொடுக்காரு அல்லவா?
இருவேரும் களைப்பாறை இளைப்பாறை கைலிங்கிரி வாசல்ல இருக்கின்ற பொழுது பார்வதாதேவியானவள் ஆண்டவன் பகவானிடத்திலே அளக்கும்படி விவரத்தை கேட்கின்றார்.
என்ன என்ன? ஆமா. கேட்காரு கேட்காரு.
அம்மா பார்வதியே, ஆண்டவன் பகவான் இல்லை என்றால் இந்த அகில உலகமே கிடையாது.
ஏ பார்வதி அம்மா, கிடையாது கிடையாது பார்வதி.
சிவன் இல்லை என்றால் சிவ உலகம் கிடையாது.
கிடையாது கிடையாத.
கடவுள் இல்லை என்றால் களி உலகம் கிடையாது.
கிடையாது கிடையாத பார்வதி.
பகவான் இல்லை என்றா பார் உலகம் கிடையாதம்மா.
கிடையாது அம்மா.
அதனால என் அருள் இல்லாம இந்த உலகத்திலே யாருமே கிடையாதுனார்.
என்ன? ஆமா.
அப்பேற்பட்ட பகவானை பார்வதாதேவியானவள் பகவானை நம்பாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று சொல்லி வணங்கிய பகவானை மறுபடியும் வணங்கி மறுநாள் பொழுதிலே வழக்கம் போல் படியெடுத்து கொடுத்து
என்ன என்ன? ஆமா. ஆமையா. ஆமா சுவாமி.
வள்ளலாய சிவபெருமானை பரிசோதித்து பார்க்க வேணுமென்றோ
ஆமோ.
பார்வதி எப்படி பரிசோதனை செய்கின்றாளானா, அப்பா ஆண்டவனை பரீட்சை செய்ய, ஆண்டவனை பரீட்சை செய்ய அம்பிகையா பார்வதியா எம்மகனே விஸ்வகர்மா எழுந்தோடை வாமகனே தலைமகனே விஸ்வகர்மா தான் எழுந்து வாமகனே அம்மாள் அவள் அழைத்த போதே அழகு மகை வருவாரா.
எப்படி எப்படி பரிச செய்ய பதியா கர்மோ மகன கர்ம மகன போதே
அம்பிகையே பார்வதிய அழைத்த விவரம் என்ன விஸ்வகர்மா கேட்ட போதே அம்பிகையா பார்வதியா எம்மகனே விஸ்வகர்மா ஆண்டவன பரிச்சை செய்ய காஞ்சரங்கம்பு வெட்டி கட்ட சிமிழ் கடைய வேணும், பூசரங்கம்பு வெட்டி புதுச்சி மேல கடைய வேணும், சித்திரம் போல் செப்பு செய்தே செப்பு செய்தே
பார்வதி என்ன போதே. ஆமா ஆமையா. ஆமா. சொல்லம்மா சொல்லு. ஆமையா. ஆமா. ஏ
மகனே சீனி போட்டு போட வேணும்.
போட வேண்டும். ஆமையா செப்போ செய்து
அங்க பார்வதியா சொன்ன போதே
சொன்ன போதே
காஞ்சரங்கொம்பு வெட்டி
அம்பு வேட்டே
கட்டை சிமிழ் கடையுவாராய்
கடையோ வாழ
பூஷரங்கம்பு வெட்டி அவரை புதுச்சிமிழை கடையுவாரா.
கம்பு வேட்டு கடைவாரா
சித்திரம் போல் செப்பு செய்து
செப்பு செய்து
திருக்காணி பூட்டு போட்டு
போட்டு போட்டு
சக்தியிடம் கொடுப்பாரா.
கொடுப்பாள
அம்பிகையா பார்வதியா, ஐயா பார்வதியா, என்ன எது செய்வாளா, என்ன அது செய்வாளா?
பார்வதியால் ஈயால் செய்வாள செய்யுவாளோ.
சித்திரம் போல் செப்பை செய்து சீனி பூட்டு போட்டு சிவசக்தி இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார் விஸ்வகர்மா.
ஆமா, விஸ்வகர்மானவர் கொடுத்தாரு.
யார் யார் யாரு?
ஆமா, நம்ம ஆமா ஆமா, அன்னைக்கு கைலாசத்துல செஞ்ச மாதிரி இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்கல்ல.
இந்த விஸ்வகுல மக்கள் தான். ஆமா, அப்படி செப்பை செய்து கொண்டு வந்து கொடுக்க சிமிலை கையிலே வாங்கினா பார்வதி தேவி.
ஆமா ஆமா ஆமா.
சிமிலி என்ன சைஸ், என்ன சைஸ்லன்னே இருக்கு?
சிமிழ இந்த சின்ன நம்ம கைக்கு உள்ளங்கைக்குள்ள அடங்கிறவங்களுக்கு சின்ன சைஸா இருக்க.
சிமிலி என்ன சைஸ்லன்னே இருக்கு?
உடுக்கு சைஸ்ல இருக்கும்.
உடுக்கு சைஸ்ல இருக்குமா?
தும்மி கேட்ட.
அந்த அளவுல இருக்கு.
ஆமா,
அப்ப இந்த அளவுல இருந்தா அந்த சிமிலுக்குள்ள எப்பேற்பட்ட சிவனை பிடித்து அடைக்கலாம்?
அதுக்கு தகுந்த ஜீவராசியை பிடிச்சு அடைக்கணும்.
ஒரு பெரிய மத யானையை பிடிச்சு அடைச்சிருவோமானே?
அதுல உள்ள போவாது, உள்ள போவாதம்மா.
அப்போ ஒரு குதிரையை பிடிச்சு அடைப்போமா?
முடியாத முடியாத.
ஏன் முடியாது?
சிமிழ ரொம்ப சிறுசா இருக்கு.
சிறுசா இருக்கோ. அப்ப இந்த அண்ணனை பிடிச்சி உள்ள அடைச்சிருவோமா?
குதிரையே ரொம்ப சார் புதுசு தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு, அவர் செய்யக்கூடாது.
அப்ப இந்த ஐயப்ப சாமியை பிடிச்சு அடைப்போமா?
அதான் ஒரு இல்லைன்னு நினைக்கிறேன்.
புரியலையா?
ஆமா, அத்தை நிம்மதியா இருப்பாங்க.
அது உண்மைதான்.
ஆஹா,
அப்ப யாரை பிடித்து அடைக்கலாம்?
அதுக்கு தகுந்த சிவராசி எதை பிடிச்சு அடைக்கலாம்?
சிமிழுக்கு ஏற்ற சிவராசியை பிடித்து அடைக்க வேண்டும் என்று பார்வதியா பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது கைலாச வாசலிலே சித்தெரும்பு சாரையாக போவதை கண்டா.
ஆமா. என்னம்மா? ஒரு ஓரத்துல ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு, சார சாரையா ஓடுது.
அதிலே பார்வதி தேவி இரண்டையும் பெண்ணை பிடித்து அடைத்தோமானா அங்க உச்சி குடும்பி சண்டை நடக்கும்.
என்ன? குடும்ப சண்டை நடக்கும்.
ரெண்டு ஆணை பிடித்து அடைத்தோமானா அங்க அடிதடி சண்டை நடக்கும்.
ஆமா, அடிதடி நடக்கும். சரி.
அப்ப ஆணையும் பெண்ணையும் பிடித்து அடைத்தோமானா இருவேரும் கலந்து கூசி கலந்து பேசி மகிழ்ந்து சந்தோஷமா இருப்பாங்க
ஆமா ஆமா. ஏ அப்பா, நல்ல சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பான் தனியா விட்டா.
என்று பார்வதா தேவியானவள் அந்த வாங்கிய சிமிழுக்குள்ளே ஆணரும்பு பெண்ணரும்பு சித்தரும்பை பிடித்து சிமிழுக்குள்ளே போட்டு சிமிழை போட்டி சிவசக்தியான பார்வதா தேவியானவள் அவ ஆணரும்பு பெண்ணரும்பு
ஆமா ஐயா. பிடித்து. ஆமையோ. பெண்ணரும்போ
ஆணரும்பு பெண்ணரும்பு
பெண்ணரும்போ
ஆதிசக்தி தான் பிடித்தே
அதான் பிடித்து
சிமிலுக்குள்ள போடுவாளாம், சிமிலையாவா போட்டுவாளாம்.
போடு வாழா போட்டு வாழா
அவ அணிந்திருந்த சேலையில
சேலை தானே
முந்தியில முடியுவாளாம்,
முடிவு வாழா
எக்குழுக்குள் சொருகுவாளாம்.
சொருகு வாழா
எப்பம் சிவே வருவார் என்று,
வருவாரண்டு
ஐயா வருவார் என்று எதிர்பார்த்தா பார்வதியா, எதிர்பார்த்தா பார்வதியா.
என்று பார்வதியால் பார்வதியால்.
பகவான் எப்ப வருவாரு, சித்தெரும்புக்கு படியளப்பார் என்று பார்வதிதேவி எதிர்பார்த்து எண்ணிக்கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமையா.
அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அதை அறிந்த பார்வதிதேவி பகவானை பரிசோதிப்பதை அறிந்த ஆண்டவன் பகவான் பார்வதி அறியாதபடி சித்தெரும்புக்கு படியளந்தார்.
என்ன என்ன? ஆமா ஆமையோ. அளந்தார அளந்தார.
பார்வதி பகவான் வரவும் இல்லை, சித்தெரும்புக்கு படியளக்கவும் இல்லை என்று கடவுள் மேலே ஆங்கார கோபத்தை கொண்டு கைலேங்கிரி வாசல்ல எப்படி இருக்கின்றாளானா, அம்மா நீட்டு நகால் மடக்கலைய,
இல்ல இல்லையே இல்லையா. ஆமையோ. எப்படி எப்படி இருக்கான்? லேய
நீட்டு நகால் மடக்கலைய,
லேய
அவிந்த கூந்தல் முடியலைய,
லேய
குனிந்ததலை நிமிரலைய, கவிழ்ந்த கண்ணும் சிந்தையோமா, கவிழ்ந்த கண்ணும் சிந்தையோமா, ஏ கடவுள் தேவி இருப்பாளா, அம்மா கடவுள் தேவி இருப்பாளா. அவரோ அன்றைய தினம் அதில
மதில
படையிழந்துதான் முடித்தே
படைத்து
பகவானோ வாராரே.
வார.
பகவான் வாரபோது கைலாச வாசல்லாம் இருள்மயமா இருக்கு.
அப்படி லைட்டு கீட்டு ஒன்றும் போடல போடல. பார்வதி அப்படியே இருக்கா.
பார்வதியும் காணும், பாத உபச்சாரமும் எடுத்து வைக்கல.
எத்தனை ஓச்சாரம் ஒன்னவள பார்வதி இன்னைக்கு ஆளை காணுமே, எங்க போயிட்டா?
பார்வதியை காணவில்லை என்று பகவான் 7 8 கையில எல்லாம் தேடி பார்க்க பார்வதி இருக்கும் அலங்கோலத்தை பார்க்க முடியாமல்
கையில பிள்ளை தேடி பார்க்க. ஆமையோ.
சாமி ஆண்டவன் தான் பகவானோ,
ஆனோ
ஆண்டவன் தான் பகவானோ, ஆதிசக்தி பார்வதிய அரணார் மேல கோவம் என்ன?
வானோ பதிய என்ன?
ஏ ஆதிசக்தி சொல்லுவம்மா.
ஆமோ
சிவனார் மேல கோபம் என்ன?
என்ன?
சிவசக்தியே சொல்லுவம்மா.
ஆமோ
கடவுள் மேல கோபம் என்ன?
என்ன?
கண்ணன் தங்கை சொல்லுவம்மா.
ஆமா.
பார்வதி பார்வதி பார்வதி, ஒரு நாள் இல்லாத திருநாளாக இன்னைக்கு இப்படி நீ கோபத்தோடு இருக்க காரணம் என்ன?
ஏ பார்வதி பார்வதி, இப்படி கைலாசத்துல இப்படி இருக்கியம்மா, இருக்கிய என்ன காரணம்?
அதான் பகவானே, நீங்கள் படைத்த மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியிழந்து வருகிறீர்களா இல்லையா
சுவாமி. ஆமா. எனக்கு உண்மையை தெரிஞ்சாகணுமே.
என்பதை பரிசோதித்து பார்க்க வேணும் என்று இரண்டு சித்தெருமை பிடித்து சிமிழுக்குள்ளே அடைத்தேன்.
ஆமா. அடைச்சு வச்சிருக்கேன்.
என் முந்தியில முடிஞ்சு எக்குளுக்குள்ள சொருகினேன்.
ஆமா.
நீங்க வந்ததாகவும் இல்லை, என் முந்தி சேலையை பிடித்து இழுத்ததாகவும் இல்லை, சிமிழுக்குள் அடைபட்டிருக்கும் சித்தெரும்புக்கு படி இழந்ததாகவும் இல்லை.
இல்ல இல்லையே. இல்ல இல்லையம்மா.
அதனால் இனி நான் உங்களை நம்பவே மாட்டேன் என்று பார்வதாதேவியானவள் சொன்னபோதே அவரோ அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆண்டவன் தான் பகவானோ, ஏ அம்பிகையே பார்வதியே, அறைக்குள்ள இருந்தாலும் நான் அறநறிய மாயமல்ல, செப்புக்குள்ள இருந்தாலும் செப்புக்குள்ள இருந்தாலும் ஐயா சிவனறிய மாயமல்ல.
மாட்டேன் மாட்டேனே. ஆமாய்யோ. கேட்டே ஆனோ அதியே ஆலோ மில்லை நாளோ நாளோ பயமில்லை.
போடே போட். அளந்தேன் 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 அம்மா படியை.
அளந்தேன் அளந்தேன் பார்வதி.
பகவான் அளந்தபடி ஒருபோதும் தப்பியது அல்ல.
ஒரு நாளும் தப்புனது கிடையாது.
எங்க உன் முந்தி சேலையை உழைச்சு சிமிழை திறந்து சித்தெரும்பின் மகிமையை பாரண்டார்.
பாரு பாரு. பாரு பாரு பார்வதி.
அம்பிகை பார்வதாதேவியானவள் முந்தி சேலையை உழைத்து சிமிழை உழைத்து சித்தெரும்பின் மகிமையை பார்க்கின்ற பொழுதே அடைத்து வைத்த எறும்பு ரெண்டும்
என்ன என்னம்மா? ஆமையோ. எறும்பு ரெண்டும்
அமுததுதான் கவ்விருக்கே.
கவேரிக்க
ஏ சித்தெரும்பு குஞ்சி ரெண்டும், சித்தெரும்பு குஞ்சி ரெண்டும் அது திணையரிசி.
கொஞ்சி ரெண்டும் கொஞ்சி ரெண்டும் கவேரிக்க
போடே போட் போட் போட்.
கொஞ்சி ரெண்டும்
அது அமுததுவோம் கவ்வி கொண்டே
கவி கொண்டே
அங்கும் இங்குமாக வருகுதையா, ஆண்டவன பார்க்குதையா, சுத்தி சுத்தி வருகுதையா, ஏ வருகுதையா, சொர்க்கர் பகவான பார்க்குதையா.
வருகுதையா பாக்குதையோ வருகுதையா வருகுதையா வணங்குதையா வருகுதையோ.
அவளோ பகவானேன் மகுமையெல்லாம் பார்வதியா தானறிந்தா.
மகிமை எல்லாம் தான் அறிந்தா.
எறும்பினோட மகுமை எல்லாம் ஏ மகுமை எல்லாம் அந்த ஈஸ்வரியா தானறிந்தா.
மகிமை எல்லாம் மகிமை எல்லாம் தான் அறிந்தா. மகிமை எல்லாம்.
ஆண்டவன் பகவானுடைய மகிமை அறிந்த அம்பிகை பார்வதாதேவியானவள் சித்தெரும்பு தினை அரிசி கவ்வி கொண்டு சிவனாரை வணங்குவதைக் கண்டார்.
ஆமா. வணங்குது வணங்குத.
அங்கம் பதறி ஆவி தனலாகி சிந்தை நொந்து திடீரென்று சோர்வடைந்து ஆண்டவன் பகவானிடம் எப்படி புலம்புகின்றாளானா, ஆண்டவனே பகவானே,
ஆமையோ. எப்படி எப்படி புலம்புதான் பகவான
ஆண்டவனே பகவானே, ஆதிசக்தி பார்வதியா, நான் அறியாம செய்த குற்றம்
பகவான பார்வதியா செய்த குற்றம்
ஆண்டவா பொறுக்க வேணும்,
பொறுக்க வேண்டும்.
தெரியாம செய்த குற்றம் சிவனாரை பொறுக்க வேணும், ஆண்டவனை பரீட்சை செய்த
செய்த குற்றம் பொறுக்க வேண்டும். பரிச்சை செய்த
அதிக பாவம் எப்பன் தீர்ப்பேன், பகவானை பரீட்சை செய்த
எப்ப தீபே பரிச்சை செய்த
பாவம் அதை எப்பன் தீர்ப்பேன், கொண்டவனை பரீட்சை செய்த
ஐயப்பன் தீபே பரிச்சை செய்த
ஐயா பரீட்சை செய்த கொடிய பாவம் எப்பன் தீர்ப்பேன், நான் கொடிய பாவம் எப்பன் தீர்ப்பேன்,
செய்த எப்ப தீபே எப்ப தீர்ப்பே.
கொடிய பாவம் எப்பன் தீர்ப்பேன், நான் பரீட்சை செய்த பாவம் போக்க ஆண்டவா பகவானே பாலகன் மரம் வேணும்.
ஆமையா. போக்க வான வேண்டும்.
கைலாச வாசல்ல உங்க தேவி பார்வதி தன்னந்தனியாக இருந்ததனால்தான் சங்கரராகிய உங்களை நான் பரிசோதித்தேன்.
ஆமா. சரி. உங்களே சோதிச்சு பார்த்துட்டு என்ன சுவாமி?
அதனால பாவத்தை போக்க வேண்டுமானா பாலகன் வரம் வேண்டும்
என்ன செய்யணும்? ஒரு குழந்தை வரம் தாங்க தாமி நாட்டுக்கு இருப்பேன்.
என்று பார்வதியா கேட்ட போதே ஆண்டவன் தான் பகவானோ அம்பிகையே பார்வதியே, நீ முன்னால் ஒரு குழந்தை கேட்டாய், மூத்த மகன் கணபதிய நான் முத பிள்ளையா உனக்கு தந்தேன், மூத்த மகன் கணபதியோ தாய போல பெண்ணை கேட்டே சந்தி போய் அமர்ந்தான் என்று இரண்டாவதும் குழந்தை கேட்டான்.
போவாதே வானோ பதிய பதிய தந்தே பதியோ கேட்டு தார கேட்டாய்.
இளைய மகன் முருகனையும், இளைய மகன் முருகனையும் நான் இன்பமோட உனக்கு தந்தேன், இன்பமோட உனக்கு தந்தேன்.
ஐயோ ஐயோ தந்தே.
இளைய மகன் வெற்றி வடி வேலவனோ குரப்பெண் குரத்தி மேல ஆசையை கொண்டு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக போய் அமர்ந்தார்.
ஆமா ஆமா. ஒரு இடம் குண்டை கூட விட மாட்டேங்க, எல்லா இடத்துலயுமே இருந்துக்கிட்டு தானே முருகன்.
இப்ப மூணாவது வந்த குழந்தைய கேட்கிய, இந்த பிள்ளையை நான் உனக்கு கொடுத்தேனானா உன்னால பாதுகாக்க முடியுமா
இப்படி குழந்தை வரேன் கேட்கிய பார்வதி. முடியுமா முடியுமா பார்வதிய?
என்று பார்வதாதேவிடத்திலே பகவான் சொன்னபோது பார்வதிதேவி பகவானிடம் எப்படி வரத்தை கேட்கின்றாளானா, கொஞ்சி நானும் விளையாட விளையாட ஏ விளையாட ஐயா குழந்தை வரம் எனக்கு வேணும்,
ஆமையா. எப்படி எப்படி கேட்க? ஆ விளையாட ஆ விளையாட எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும்
சாமி குழந்தை வரம் எனக்கு வேணும், எனக்கு வேணும்,
வேண்டும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும். ஆமையோ ஆ சொல்லையா.
குழந்தை வரம் எனக்கு வேணும், எனக்கு வேணும். நானும் கையில் வைத்து விளையாட, கையில் வைத்து கை குழந்தை எனக்கு வேணும், கை குழந்தை மடியில் வைத்து விளையாட,
கையில் வச்சு விளையாட கை குழந்தை எனக்கு வேண்டும். அடியில் வைத்து விளையாட
மடியில் வைத்து விளையாட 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 மதலை வர எனக்கு வேணும்,
விளையாட விளையாட ஆ விளையாட எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும்
மதலை வர எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும். ஆ விளையாட ஆ விளையாட
ஐயா மதலை வர எனக்கு வேணும், எனக்கு வேணும். சாமி ஆளனில்ல ஆண் குழந்தை, ஆளனில்லா ஆளனில்ல ஆண் குழந்தை, ஆண் குழந்தை ஆண்டவனை தர வேணும், தர வேணும், ஆண்டவனை தர வேணும், தர வேணும்.
ஆளனில்லாம் குழந்தை ஆண் குழந்தை தர வேண்டும் தர வேண்டும் தர வேண்டும் தர வேண்டும்.
ஐயா ஆண்டவனை தர வேண்டும், தர வேண்டும். எனக்கு எல்லா புத்திரனே என் பூமானை கொடுக்க வேணும்.
திறனோ வேண்டோ
கணவன் எல்லாம் கை குழந்தை, கணவன் எல்லாம் கை குழந்தை சாமி கடவுளே கொடுக்க வேணும்.
குழந்தை குழந்தை கொடுக்க வேண்டும்.
மடியில் வைத்து விளையாட மடி குழந்தை வேண்டும்.
வேணும் வேண்டுமம்மா.
கையிலே வைத்து விளையாட கை குழந்தை வேண்டும்.
ஆமா
கணவன் இல்லா கை குழந்தை, ஆளன் இல்லா ஆண் குழந்தை, புருஷனே இல்லாத புத்திரன் எனக்கு வேண்டும்.
ஆமா. வேணுமே வேணுமம்மோ.
எம்மா ஏ பார்வதி, ஆளன் இல்ல ஆண் குழந்தைய கேக்கிய எப்படிமா தர முடியும்?
ஏ பார்வதி பார்வதி. ஆமா. எப்படிம்மா தர முடியும்?
கணவனும் மனைவியும் சேர்ந்தாதான் கை குழந்தை.
ஆமா.
அப்படி கணவனே இல்லாத குழந்தையை கேக்கிய அப்பேற்பட்ட குழந்தையை நான் உனக்கு கொடுத்தேன் என்று சொன்னான்.
கேக்கிய சொன்னால்
அந்த குழந்தை எப்படி இருப்பான் தெரியுமா?
எப்படி இருப்பான் எப்படி இருப்பான் அம்மா?
நானோ கணவன் இல்லா குழந்தை தந்தா, கணவன் இல்லா குழந்தை தந்தா கட்டுக்கு அடங்க மாட்டா, கைலாசத்தில் இருக்க மாட்டா, உன்னையும் மதிக்க மாட்டா, என்னையும் மதிக்க மாட்டா, மையானம் போவாண்டி மையானம் மகன் மாண்டவனா திம்பாண்டே, மாண்டவனா திம்பாண்டே, அவனோ தில்லைவனம் போவாண்டி செத்தவினம் திம்பாண்டி.
தந்தால் குழந்தை கமாட்டான் கமாட்டான் கமாட்டோ கமாட்டான் வாண்டியே போவாண்டியே திம்மாண்டே போவாண்டியே இம்மாண்டே பார்வதி.
அம்பிகைய பார்வதி.